விடுதலையாக வேண்டும். அன்றியும் நான் சிங்காசன
நெல்லு விடுதலையாக வேண்டாம். விடுதலை என்ன செய்வான் தெரியுமா?
ம்.
முழு உலகத்திலும் கொஞ்சம் ஜனங்க மீதி இருப்பாங்க, ராஜாக்களை போல உள்ளவங்க, தலைவர்கள் இருப்பாங்கல்ல நாட்டில்.
ம் ம்.
ம்.
அப்போ பிசாசு விடுதலை ஆச்சுன்னா மறுபடியும் பிசாசு உங்களுக்கு ஆக்குப்பை பண்ண தானே செய்வான்.
ஆ.
பண்ணி
யார் விடுதலை பண்ண? ஆண்டவர் விடுதலை பண்ணாங்களா?
அந்த
கர்த்தர் தான் விடுதலை பண்ணுவார்.
ஏன் பண்றாங்க?
ஏன் அறுபது யுத்தம்
ஆண்டி, அந்த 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 முத்திரை போட்டவங்க மீதியா இருக்காங்களா, அவங்கள தான் இவன் போய் டார்கெட் பண்ணுவானா?
இல்லை.
அவன் தான் அவங்க டீம் ஆயிட்டான்ல.
அதாவது 1000 வருஷத்துல ஜனங்க பிறப்பாங்கல்ல பிள்ளைகள, 1000 வருஷம் இல்லை, 1000 வருஷத்துல பெரிய பாப்புலேஷன் வந்துடும்.
பிறப்பாங்க. ஆ ஆ. ம்.
யூதர்கள் தனியாக பாப்புலேஷன் ஆயிருப்பாங்க, புறஜாதிகள் இங்கே நம்ம தனியாக, முழு உலகத்திலேயே மக்கள் நிறைய இருப்பாங்க.
ஆ ஆ.
எந்த பிசாசு இப்போ போய் எல்லாரையும் யுத்தத்துக்கு இயேசுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண கூட்டிட்டு வருவான்.
ஓ, அந்த ஆளுகை செய்யற தலைவர்களெல்லாம் பிடிச்சு அவங்கெல்லாம் சேர்த்து
அத்தனை எல்லாரையும் யுத்தத்துக்கு கொண்டு வருவான். அப்போ அர்மதகோன்னு சொல்லப்பட்ட இடத்துல யுத்தம் நடக்கும்.
அப்பதான் அருமகதான்.
அர்மதகோன் அப்பதான் இது வெளிப்படுத்த 16:16 ஒரே ஒரு வசனத்தில் எழுதியிருக்குது, பெரிய ஒரு காரியம். 16:16 பாடு.
அப்பொழுது எபிரெயு பாஷையிலே அர்மகெதோன் எனப்பட்ட இடத்திலே அவர்களைக் கூட்டிச் சேர்த்தான்.
அவ்வளவுதான். இந்த யுத்தம் எசேக்கியேல் 37-38 அதிகாரத்தில் இருக்குது. வீட்டில் போய் படிங்க எசேக்கியேல் 37-38. அந்த யுத்தத்தில் பாரு, ஒரு பக்கத்துல இயேசுவும் பரிசுத்தவான்களும், மறு பக்கத்துல அந்தி கிறிஸ்துவும் அவனை சேர்ந்த ஆட்களும், ரெண்டு பேருக்கும் அர்மதகோன் இடத்துல.
37, 38 இல்லைம்மா, 28 தான் இருக்கு.
அர்மதகோன் வந்து இது எருசலேமில் உள்ள ஒரு இடம், ஒரு பெரிய பள்ளத்தாக்கு. அங்கே இருக்க சில ராஜாக்கள் யுத்தம் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல யுத்தத்துக்கு எல்லாரும் வந்து நிற்பாங்க. அப்போது இயேசுடைய வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு அந்தி கிறிஸ்துடைய ஆட்களை அத்தனை பேரும் அழிச்சிடும்.
அந்த யுத்தத்துக்கு அவன் பூமியிலிருந்து கூட்டி சேர்த்த எல்லாத்தையும்.
கூட்டி சேர்த்த எல்லாரும் அழிஞ்சிருவாங்க. கண்ணாடிங்க அழிஞ்சிருவாங்க.
ம்.
அப்போது பறவைகள் மிருகங்களுக்கெல்லாம் ஒரு விருந்து நடக்கும். அந்த விருந்து வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் சோத்திரம் எத்தனை வசனம்? இந்த எத்தனை படி?
21 ஆண்டி.
இது 18, 16, 16, 16, 16.
18 படி. 16 ஆ ஆ
16. ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது.
ஆ ஆ
பின்பு ஒரு தூதன் சூரியனில் நிற்கக் கண்டேன்.
ஆ
அவன் வானத்தின் மத்தியில் பறக்கிற சகல பறவைகளையும் பார்த்து, நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும் சேனை தலைவர்களின் மாம்சத்தையும் பலவான்களின் மாம்சத்தையும் குதிரைகளின் மாம்சத்தையும் அவைகளின் மேல் ஏறியிருக்கிறவர்களின் மாம்சத்தையும் சுயாதீனர் அடிமைகள் சிறியோர் பெரியோர் இவர்கள் எல்லாருடைய மாம்சத்தையும் பட்சிக்கும்படிக்கு மகா தேவன் கொடுக்கும் விருந்துக்கு கூடி வாருங்கள் என்று மிகுந்த கூட கூப்பிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. இது ஒரு விருந்து. எங்க? நெல்லை இது வந்து பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் விருந்து.
அந்த கொஞ்ச காலம் விடுதலையாக்கப்பட்ட அந்த பிசாசு அந்த ராஜாக்களை கூட்டி சேர்த்து
அதை யாரு விருந்த அந்த நேரத்துல யுத்தத்துக்கு அர்மகெதோன் இடத்துல யுத்தத்துக்கு வருவான்.
ஆ
அப்ப இயேசுடைய வாயில இந்த அக்கினி புறப்பட்டு இதுல உள்ள இத்தனை அழிக்கும்.
அவங்களெல்லாம் அழிச்சிரும்.
அதுல கீழே வசனத்தை பாரு.
அந்த
அப்போது சத்துரு பிசாசு பிடிக்கப்படுவான்.
பின்பு மிருகமும் பூமியின் ராஜாக்களும் அவர்களுடைய சேனைகளும் குதிரையின்மேல் ஏறியிருக்கிறவரோடும் அவருடைய சேனையோடும் யுத்தம் பண்ணும்படிக்கு கூடிவரக் கண்டேன்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது.
மிருகம்னா கள்ள தீர்க்கதரிசி, இது அந்த கிறிஸ்து.
பிசாச மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால் அதின் முத்திரையை தரித்தவர்களையும் அதின் சொரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின கள்ள தீர்க்கதரிசியுங்கூட பிடிக்கப்பட்டான்.
ரெண்டு பேரும்
எல்லாருமே வர்றாங்க ஆண்டி.
இவங்களெல்லாம்
அதுல
கீழப்படி ரெண்டு பேரும்
இருவரும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே உயிரோடே தள்ளப்பட்டார்கள்.
தள்ளப்பட்டார்கள். இது அவங்களுக்கு
ஆண்டி, அப்ப இவங்க இந்த அந்திக்கிறிஸ்து, கள்ள தீர்க்கதரிசி இவங்கெல்லாம் அந்த 1000 வருஷ அரசாட்சியில பூமியில இருப்பாங்களா?
முத்திரை போட்டப்பட்டவங்களும்
அதாவது பிதா குமாரன் பரிசுத்தாவி திருத்துவ தேவன் இருக்கிறது போல பிசாசுக்கு திருத்துவம்.
இருக்கு.
சாத்தான் கள்ளத்தீர்க்கதரிசி அந்த கிறிஸ்து.
அந்த கிறிஸ்து.
பிதா குமாரன் பரிசுத்தாவி தெய்வீக திருத்துவத்தை போல பிசாசுடைய திருத்துவம் சாத்தான் கள்ளத்தீர்க்கதரிசி அந்த கிறிஸ்து.
ம்.
அந்த கிறிஸ்து அதிகாரத்துக்கு வந்தவொடனே பிசாசு அவனை அபிஷேகம் பண்ணி முழு அதிகாரத்தை அவனுக்கு கொடுத்துறான்.
ம்.
அப்போ அந்த கள்ள தீர்க்கதரிசி பிசாசுக்கு உதவியா இருப்பான். கள்ள தீர்க்கதரிசி நீங்க படிப்பீங்க.
ம்.
இந்த அர்மகெதோன் யுத்தம் முடிஞ்ச உடனே பிசாசையும் கள்ள தீர்க்கதரிசியை பிடிச்சி அக்கினி கடலில் உயிரோட தள்ளிடுறாரு. அப்போ இன்னும் ஒன்று இருக்கும், சாத்தான்.
ம். பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம்.
தெரியுதா? சாத்தான் வலு சர்ப்பம், வலு சர்ப்பம் இருக்கும்.
ஆ.
இது இப்போ இவன் என்ன செய்வான்னா, இப்போ அந்த இந்த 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 அர்மகெதோன் யுத்தத்தில் உள்ள பிணங்களை அடக்கம் பண்ணுறதுக்கு 7 மாதம் ஆகும்.
ம்.
7 மாதம் ஆகும். 7 வருஷம் அந்த விறக ஜனங்க எரிப்பாங்களாம் இஸ்ரவேல் ஜனங்கள். எந்த வருஷம்? அந்த வெப்பன்ஸ்.
ம்.
இப்போ உள்ள வெப்பன்ஸ் எல்லாம் கெமிக்கல்ஸ் தானே, கெமிக்கல்ஸ்.
ஆமா.
அதை விறகா எரிப்பாங்களாம். அந்த டெட் பாடியை இதெல்லாம் எசேக்கியேல் 37, 38 அதிகாரத்தில் எழுதியிருக்குது எசேக்கியேல்.
இருக்கு. ம்.
அதுக்கு
37 28 வசனம் தான் வருது ஆண்டி. 28 வசனம் தான். எஸ்,
37, 38 அதிகாரங்கள். சரியா?
28 தான் வருது ஆண்டி.
இல்ல, அதிகாரம் 37வது அதிகாரம் 38வது அதிகாரத்துல இந்த மேட்ரு இருக்கு.
38 அது ரெண்டு அதிகாரத்துலையும்.
அப்புறம் பிசாசு என்ன செய்வான்னா, இன்னும் கொஞ்சம் பேர் அங்கங்கே இருப்பானுங்க. அவங்க அதான் கோகு மாகோகு யுத்தம். அந்த யுத்தங்கள்ல இந்தியா ரஷ்யா எல்லாம் ஒன்று சேர்ந்துடும். இந்தியா ரஷ்யா எல்லாம் ஒன்று சேர்ந்துடும். எருசலேமுக்கு விரோதமாக தான் அத்தனை பேரும் இருப்பாங்க. இந்தியாவும் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்தியாவும் ரஷ்யாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். அடுத்து இன்னும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அந்த கொஞ்சம் பேரை அது கோகு மாகோகு யுத்தம். இந்த அர்மகெதோன் யுத்தத்தினுடைய சேனைகள் 20 கோடி.
அர்மகெதோன் யுத்தத்துக்குள்ள சேனைகள் எவ்வளவு?
20 கோடி. அந்த 20 கோடி இந்த இயேசுப்பா வாயிலிருந்து வர அக்னினால இறந்து போயிரும்.
20. அக்கனில மேக்சிமம் செத்துருவாங்க. மீதி உள்ளவங்க ஓடி போவாங்க.
ஆ ஆ
அங்கே செத்தவங்களுக்கு மாம்சத்தை சாப்பிட தான் காக்கா கழுகு கிழுகு எல்லாம் வந்து கூடுறது இருக்கிறது.
ஆ காக்கா வருது. ஆ.
அப்புறம் இந்த
பகிரங்கமா இருக்கு பிள்ளைகளே, பயங்கரமா இருக்கு.
இல்லை, திகில் படம் பார்க்குற மாதிரி இருக்கு.
என்னது
திகில் படம் பார்ப்போம்ல.
எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லைதாயே. சரி, அடுத்து இன்னும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க.
மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறினவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள்.
சத்தமா வாசி, ரெக்கார்டு போயிட்டு இருக்கு.
ஆ
அவர்களுடைய மாம்சத்தினால் பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன.
ஆ ஆ
20 வாசிக்கவாண்டி. ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும்
இல்லை, இதுக்கு அடுத்து இன்னொரு யுத்தம் இருக்கு, கோகு மாகோகு யுத்தம்.
போகுமா இது எங்க
அது என்ன நடக்கும்னாக்க, இன்னும் கொஞ்சம் பேர் மீதியா இருப்பாங்க இல்ல, அத வானத்திலே இந்த அக்கனி வந்து அத்தனை பேர் விழுந்துருவாங்க. கோகு மாகோகு
போகுமா?
18ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து வாசி.
இப்படிப்பட்டவைகளை கொண்டு வர்த்தகம் பண்ணி அவளால் ஐஸ்வர்யவானானவர்கள் அவளுக்கு உண்டான வாதை.
இந்த அவள் யாரு? நீ விடுதலை ஆயிட்ட. அவளுக்கு வேதம் கொடுத்துருக்கிற பேரு பாபிலோன் வேசி. நீ இந்த 19ஆம் அதிகாரம் 18ஆம் அதிகாரத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா அவளுக்குன்னு வரும். அவளை வேதம் எப்படி வர்ணிக்குது பாரு. 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனப்படி 17:3
ஆவிக்குள் என்னை வனாந்தரத்திற்கு 17.
3 3 4 4 4.
அந்த ஸ்திரீ இரத்தாம்பரமும்
ஆ சாமியார்ட்ட ரத்தாம்பரமும்
சிவப்பான ஆடையும் தரித்து பொன்னினாலும் இரத்தினங்களினாலும் முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டு தன் வேசித்தனமாகிய அருவருப்புகளாலும் அசுத்தத்தாலும் நிறைந்த பொற்பாத்திரத்தை தன் கையிலே பிடித்திருந்தாள்.
ஆ ஆ ஆ ரகசியம்
மேலும் ரகசியம் மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியிலுள்ள அருவருப்புகளுக்கும் தாய்
தாய்.
தாய் என்கிற நாமம் அவள் நெற்றியில் எழுதியிருக்குது.
என்னும் நாமம் எழுதியிருந்தது.
அப்ப பரிசுத்தவானுடைய நெற்றியில என்ன எழுதியிருக்கும்? பிதாவுடைய நாமமும் இயேசுடைய நாமமும். இவன் நெற்றியில என்ன எழுதியிருக்குது?
ரகசியம் மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியிலுள்ள அருவருப்புகளுக்கும் தாய்.
ரகசியம் மகா பாபிலோன் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் வேசிகளுக்கும் தாய். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனப்படி
பின்பு வேறொரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாக கேட்டேன். அது, என் ஜனங்களே, நீங்கள் அவளுடைய பாவங்களுக்கு உடன்படாமலும் அவளுக்கு நேரிடும் வாதைகளில் அகப்படாமலும் இருக்கும்படிக்கு அவளை விட்டு வெளியே வாருங்கள்.
உங்களை போல உள்ளவங்க வெளியே வந்துட்டாங்க. அவளுக்கு பாவத்துக்கும் உடன்படல, அவ தீமைகளுக்கும் உடன்படாம வெளியே வந்துட்டீங்க. உள்ள இருக்கிறவங்க இப்படிதான்.
இனி வேளாங்கண்ணி வேளாங்கண்ணின்னு போகிறாங்க, ஓரியூர் ஓரியூர்னு போகிறாங்க. அவங்க என்ன வேஷத்தில் போனாலும் அதுதான் அவங்களுக்கு முடியும். சரி, அடுத்து கோகு மாகோகு யுத்தம். இல்லை வரோம்மா பாரு, எனக்கு வாயில கண்ணு தெரியல, சுத்தமாக தெரியல.
போடுங்க, நெட்டில் போடுங்களே.
கோகு மாகோகுன்னு போடு.
கோகு மாகு யுத்தம் போடுங்க.
கோகு.
ஆ,
கோகு மாகு.
மாகோகு.
குறிச்சிருப்பேன் ஆண்டி மாதிரி சொல்லியிருப்பாங்க. பைபிள் வசனத்தை பாருங்க சிஸ்டர். நான் குறிச்சிருப்பேன் ஆண்டி மாதிரி சொல்லியிருப்பாங்க. போடு போட்டு போட்டுருவாங்க.
அதாவது மீதி இருக்கிற ஜனங்களை மறுபடியும் பிசாசு கூட்டிகிட்டு வந்துடுவான். ஞாபகத்தில் வச்சுக்க, இது அர்மதகோன் யுத்தத்தில் உள்ள சேனைகள் 20 கோடி.
அதுங்க இறந்து போயிட்டு அதுல மிச்சம் இருக்கவங்க.
கோகு மாகு
கோகு மாகோகுல யுத்தத்துக்கு வர ஜனங்கள் கடற்கரை மணலத்தினே நம்பர் கிடையாது.
மாகோகு.
ஆ ஆ ஆ.
கடற்கரை மணலத்தினான ஜனத்தை கூட்டி சேர்த்தான்னு வரோம்மா.
இந்தா.
கடற்கரை மணலத்தினான ஜனத்தை கூட்டி சேர்த்தான். வானத்திலிருந்து அக்கினி வந்து அவங்களை அத்தனை பேரும் பட்சிக்கும். கோகு மாகோகு போட்டியா
வரல.
இந்தா இருக்கு ஆண்டி.
வருமே. ஆ
பூமி அந்த 1000 வருஷம் முடியும் போது சாத்தான் தன் காவலிலிருந்து விடுதலையாகி பூமியின் நான்கு திசைகளிலும் உள்ள ஜாதிகளாகிய கோகையும் மாகோகையும் மோசம்
ஆ ஆ ஆ ஆ அதுதான்.
கோகையும் தான் இருக்கு.
போக்கும்படிக்கு அவர்களை யுத்தத்துக்கு கூட்டிக் கொள்ளும்படிக்கும் புறப்படுவான்.
ஆ ஆ ஆ
அவர்களுடைய தொகை கடற்கரை
இந்தா இருக்கு.
கடற்கரை மணலத்தனையாக,
28 28.
மணலத்தனையாய் இருக்கும்.
கடற்கரை மணலத்தனையா.
கோகையும்.
ஆ.
அந்த அர்மதகோன் யுத்தத்தில் உள்ள ஜனங்களுடைய எண்ணிக்கை 20 கோடி. அது ஒரு இடத்துல இருக்குது 20 கோடி.
ம்.
இந்த கோகு மாகோகுடைய யுத்தத்தில் வர ஜனங்க கடற்கரை மணலத்தனையா. எப்படி அவங்க சாகுறாங்க பாரு. வானத்தில் இந்த யுத்தம் வந்து அக்கனி வந்து.
அவர்கள் பூமியெங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைந்து கொண்டார்கள்.
பிரியமான நகரம்னா யாரு? எருசலேம்.
எருசலேம். அப்பொழுது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டது.
பட்சிக்கும். ஆ
மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன், அந்த பழைய வருது செல்வமைய பாம்பு, மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியுமாய்
ஆ ஆ பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசி இருக்கிற இடத்துல
இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான்.
இந்த இடத்துல 3 பேர் சொன்னீங்க, திருத்துவோம். அதான்.
இதுதான் இவங்க பர்மனண்ட் அழிவு
அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள்.
பாதிக்கப்படுவார் சதா. அதுக்கு பிறகுதான் வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு.
வெள்ளை சிங்கம். அதுக்கு பிறகுதான் நியாய தீர்ப்பு.
ஆமா, இது வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு. இதை மட்டும் வாசித்து முடிச்சிரு.
பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை.
சமூகத்தினின்று
மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகம் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்பு அடைந்தார்கள். சமுத்திரம் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன.
யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாயத்தீர்ப்படைந்தார்கள். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினிக் கடலிலே தள்ளப்பட்டன. அது இரண்டாம் மரணம். ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாகக் காணப்படாதவனெவனோ அவன் அக்கினிக் கடலிலே தள்ளப்பட்டான்.
அவன் அக்கினி கடலில் தள்ள. இது வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு. இதை பொது தீர்வுன்னு சொல்றது.
இந்த எழுதப்படாம ஆல்ரெடி இறந்தவங்க, கடல்ல இறந்தவங்க, அது கக்குது.
ஆமா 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 இறந்தவங்க ஜீவ புத்தகத்தில் பேர் இல்லாதவங்க, பேர் இருந்து இறந்தவங்க வலது பக்கத்தில் இருந்து நித்திய ஜீவனு போவாங்க.
ஆ.
இது பேர் இல்லாதவங்க நரகத்திலே தள்ளப்பட்டாங்க. இது நித்திய
இந்த தான் எல்லாத்துக்கும் எடுத்துக்கொண்ட மணவாட்டி சபைக்கும் எல்லாருக்குமே இந்த நேரத்துல தான் நியாய தீர்ப்பு.
எல்லா
நோ நோ நியாய மணவாட்டி சபைக்கு நியாய தீர்ப்பு கிடையாது.
கிடையாது. அவங்க சொன்னாங்க.
ஆ.
அவங்களுக்கு 7.
அந்த முதலாம் உயிர்த்தெழுதல்னா மணவாட்டி சபை
அவங்க
ஆமா, சபைக்கு கூட முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு அவன் ரெண்டாம்.
எடுத்துக்கொள்ளப்படுறது. ஆ.
நீ அந்த வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை படி.
முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை.
இவங்க முதலாம் உயிர்த்தெழு, அதாவது என்னது, மணவாட்டி சபை எடுத்துக்கொள்ளப்படும் போது பூரணமாக்கப்பட்ட உயிரோடு இருக்கிற பரிசுத்தவான்களும் பூரணமாக்கப்பட்டு இறந்து போன பரிசுத்தவான்களும் ஒரு இமைப்பொழுதில் அவங்க உயிரோடு எழும்புவாங்க.
இவர்கள் தேவனுக்கு
இவங்க மறுவாக்கப்பட்டு பரலோகத்துக்கு போயிடுவாங்க.
ம்.
இப்போ கடைசியில எழும்புறது
அவங்க
விசுவாசம்
இப்போ சாகிறவங்களே இருக்கலாம், பூரணமாக அது ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க.
பூர்ணமாகும்.
பூரணமாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு பரலோகத்தில் இடம் உண்டு, நரகம் கிடையாது.
ம்.
இப்போ என்ன, அது ஒரு நிறைய உங்களுக்கு சொல்ல வேண்டியது எல்லாம் ஒரு புரியுதா உங்களுக்கு? ஏதாச்சும் நான் சொல்றது
புரியுது ஆண்டி.
புரியுது ஆண்டி.
எல்லாம் புரியுதா?
எப்படினாலும் புரிஞ்சிடும் ஆண்டி.
எனக்கு புரியல.
எப்படி.